ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த நால்வரை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் பேரில் கடந்த 19ஆம் திகதி முதல் செயற்படுத்தப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் விசேட நடவடிக்கையினூடாக இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி ஹெரோயின் போதைப்பொருள், ஐஸ் மற்றும் வாள்களுடன் 3 குற்றக்குழுக்களை சேர்ந்த 4 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மருதானை, முகத்துவாரம், கிராண்ட்பாஸ் மற்றும் மாளிகாவத்தை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் 44, 26, 23 மற்றும் 28 வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 கிராம் 450 மில்லிகிராம் ஹெரோயின், 7 கிராம் 510 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள், 3 கிராம் 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் ஆகியன கைது செய்யப்பட்டுள்ளன. பாதாள உலகத்துடன் நேரடி தொடர்பு வைத்திருந்த 19 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.